பொம்ம பொம்மதா தைய தையநக்கு தினாக்கு நக்கு தின் பஜன்கரே உதமித நக்ருதிமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் ஸதா. பொம்ம பொம்மதா தைய தையநக்கு தினாக்கு நக்கு தின் பஜன்கரே உதமித நக்ருதிமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் ஸதா. திம்மிக்கரகட திம்மிக்கரகட தித்தித்தாள திம்மிக்கின தாகிடுத தாகிடுத தள தவோடுதா திம்மிக்கரகட திம்மிக்கரகட தித்தித்தாள திம்மிக்கின தாகிடுத தாகிடுத தள தவோடுதா உதமித நக்ருதிமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் ஸதா. உதமித நக்ருதிமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் ஸதா. அவரு வாசுகள் கரம்பாஜிதி அநேகநாம் சதுர்கணராஜா அவரு வாசுகள் கரம்பாஜிதி அநேகநாம் சதுர்கணராஜா தாள மந்திர பகுத்தாம் சத்சுரமண்டலிகி சுரபாஜா தாள மந்திர பகுத்தாம் சத்சுரமண்டலிகி சுரபாஜா பொம்ம பொம்மதா தைய தையநக்கு தினாக்கு நக்கு தின் பஜன்கரே உதமித நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் ஸதா. வேணுவாசரே அமிர்த குண்டலிகி தாரிக்கிரிகிட தாரிக்கிரிகிட தவால் கஜா வேணுவாசரே அமிர்த குண்டலிகி தாரிக்கிரிகிட தாரிக்கிரிகிட தவால் கஜா நாரத தும்புரு வைணவ ஜாகே நாரத கணமே புவசர்கா நாரத தும்புரு வைணவ ஜாகே நாரத கணமே புவசர்கா திம்மிக்கரகட திம்மிக்கரகட தித்தித்தாள திம்மிக்கிட தாகிடுத தாகிடுத தள்ள தவோடுதா திம்மிக்கரகட திம்மிக்கரகட தித்தித்தாள திம்மிக்கிட தாகிடுத தாகிடுத தள தவோடுதா உதமித நகர் திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் ஸதா. உதமித நகர் திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் ஸதா. அவரு வாசுவேகரம் பாஜிதி த்ரிமி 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 மிருதங்கா அவரு வாசுவேகரம் பாஜிதி த்ரிமி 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 மிருதங்கா நவாபு சாரங்கி சித்தாரி கிணரி அவரு வாசுகள் முகர் சிங்கா நவாபு சாரங்கி சித்தாரி கிணரி அவரு வாசுகள் முகர் சிங்கா பொம்ம பொம்மதா தைய தையநக்கு தினாக்கு நக்கு தின் பஜன்கரே உதமித நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் ஸதா. பொம்ம பொம்மதா தைய தையநக்கு தினாக்கு நக்கு தின் பஜன்கரே உதமித நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் ஸதா. உதமித நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் ஸதா. உதமித நக்கு திமி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் ஸதா.